சங்கத்து மக்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு நாலஞ்சு நாளா வந்து அ Facebookலயும், இல்ல ஒரு சில இணைய செய்தித்தாள்களிலும் வந்து அ வாசுகி பாம்போட அந்த எலும்பு வந்து நாம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து செய்திகள் சுத்திட்டு இருக்கு. அ ஒரு பக்கம் வந்து அந்த செய்திய வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, நம்ம வந்து புராணத்துல சொல்லப்பட்ட வாசுகி பாம்பு அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து இந்த அரசு வந்து எல்லா அறிவியல் இதுலயும் வந்து மதத்த திணிக்குது அப்படின்னும் ஒரு பக்கமும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்ன? அதுக்கப்புறம் இந்த மாரி அறிவியல் பெயர்கள வந்து யார் வைக்கிறது? அப்புறம் ஒரு சில சுவாரஸ்யமான அறிவியல் பெயர்கள பத்தின தகவல்கள தான் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த இந்த வாசுகி பாம்போட அந்த அது தொடர்பான அந்த செய்திய பத்தி பார்த்துடலாம். அ குஜராத்தினுடைய கட்ச் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பழுப்பு நிறக்கரி சுரங்கத்துல வந்து இந்த பாம்போட அந்த முதுகெலும்போட அந்த துண்டங்கள வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சுமார் இருபத்தி ஏழு முதுகெலும்பு துண்டங்கள் வந்து ஒரு சிலது முழுமையாகவும், ஒரு சிலது அ பாதியாகவும் வந்து கிடைச்சிருக்கு. அந்த எலும்பு துண்டங்கள வச்சு அவங்க அ ஒரு கணக்கீடு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சுமார் நாலு கோடியே எழுபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு உயிரினம் அப்படிங்கிற மாரி ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்புறம் இந்த எலும்புக்கூடுனுடைய அந்த அந்த எலும்பு துண்டங்களினுடைய அளவை வச்சு இது வந்து சுமார் பதினஞ்சு மீட்டர் நீளமுடையதா இருக்கலாம் அப்படின்னு. பதினஞ்சு மீட்டர்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு அடி நீளம் இருக்கிற ஒரு அ பாம்பு. கிட்டத்தட்ட நம்ம வந்து மலைப்பாம்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வகையை சேர்ந்ததா இருக்கு. இதுவரைக்கும் உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பாம்பு வகை உயிரிகள்லயே இதுதான் வந்து பெருசு அப்படின்னு கணக்கிடுறாங்க. இதுக்கு முன்னாடி கொலம்பியாவுல கண்டெடுக்கப்பட்ட டைட்டனபோவா அப்படிங்கிற அந்த பாம்பு தான் வந்து இத்தனை நாள் அந்த அந்த சாதனையை வந்து வச்சிருந்தது. சுமார் அ பன்னெண்டு பதினொன்னுல இருந்து பதினாலு மீட்டர் நீளமுடைய பாம்பா அதை வந்து கருதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இந்த இந்த வாசுகி பாம்பு அப்படிங்கிறத வந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் நீளமா வந்து இருந்திருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. இதை கண்டுபிடிச்ச அந்த ஆய்வு விஞ்ஞானிகள் வந்து இந்த குறிப்பிட்ட உயிரிக்கு வந்து vasuki indicus அப்படின்னு ஒரு அறிவியல் பெயரை கொடுத்திருக்காங்க. அதை வச்சுதான் வந்து இந்த வாசுகி பாம்போட புதைப்படிமம், வாசுகி பாம்போட எலும்புகளை வந்து நாம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த செய்திகள் வந்து திரிஞ்சு வெளில வருது. ஸோ வாசுகி பாம்பு அப்படிங்கிறத அவங்க வச்ச அ பெயர். முதல்ல வந்து இந்த அறிவியல் பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துருவோம். பொதுவா எந்த ஒரு உயிரினத்துக்கும் அதுக்குன்னு தனிப்பட்ட ஒரு அறிவியல் பெயர் இருக்கும். அது வந்து இரண்டு பாகங்களை கொண்டது. ஒண்ணு வந்து ஜீனஸ் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஸ்பீஷிஸ் நேம். இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து அதனுடைய அறிவியல் பெயர். அ இதுல பார்த்தோம் அப்படின்னா வாசுகி அப்படிங்கிறது அந்த ஜீனஸ் அப்படிங்கிற அந்த பெயர், இண்டிகஸ் அப்படிங்கிறது அ அதனுடைய ஸ்பீஷிஸ் நேம். அது இது வாசுகி அப்படிங்கிற அந்த ஜீனஸ்ல இருக்கக்கூடிய இண்டிகஸ் அப்படிங்கிற ஸ்பீஷிஸ். பொதுவாகவே வந்து இண்டிகாவில் India வில் காணப்பட்ட அல்லது காணப்படுகிற அ தாவரங்களையோ, இல்ல அ உயிரிகளையோ வந்து நாம ஒரு சில இதுக்கு வந்து இண்டிகஸ் அப்படிங்கிற பெயர குடுப்பாங்க. ஏன்னா, அது வந்து India வை சேர்ந்தது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக. இந்த பெயர்கள் வந்து இப்ப நான் போய் வந்து புதுசா ஒரு ஒரு தாவரத்தையோ, இல்ல ஒரு அ உயிரினத்தையோ வந்து நான் கண்டுபிடிக்கிறேன். ஒரு அ மேகமலையில ஏதோ ஒரு காட்டுக்குள்ள போய் வந்து நான் ஒரு நத்தப்பூச்சி இதுவரைக்கும் வந்து அறிவியல்ல அ பதியப்படாத, இல்ல அறிவியல்ல வந்து குறிப்பிடப்படாத ஒரு நத்தப்பூச்சிய கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா, அந்த ஆராய்ச்சி குழுவுக்கு இப்ப நான் தான் அந்த ஆராய்ச்சி குழுவுக்கு தலைமை தாங்குறேன்னா, எனக்கு வந்து அதற்கு பெயர் வைக்கக்கூடிய உரிமை வந்து வழங்கப்படும். அ நான் என்ன மாரி பெயர் வைக்கலாம் அப்படின்னா, அ எனக்கு தெரிந்தோ, என்னுடைய அ அறிவுக்கு உட்பட்டு யாரையும் வந்து அந்த பெயர் வந்து அவங்கள வந்து பாதிக்கக்கூடாது. அவர்கள் வந்து அத தப்பா எடுத்துக்க கூடாது. ஸோ பொதுவா அந்த இனக்குறியீடு, இல்ல ஒரு சர்வாதிகாரிகள் இந்த மாரி பெயர் வைக்கிறத வந்து தவிர்த்துட்டு, அ அந்த உயிரியல் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு வந்து நீங்க பெயர் வைக்கலாம். உதாரணமா வந்து அ இந்த நான் ரெண்டு பேர் சொன்னேன் இல்லையா? ஜீனஸ், ஸ்பீஷீஸ் அப்படின்னு ரெண்டு பெயர் சொன்னேன். நீங்க புதுசா போய் வந்து ஒரு நத்தைய கண்டுபிடிக்கிறீங்க. அந்த நத்தையினுடைய அந்த ஜீனஸ் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, நீங்க வந்து ரெண்டு பேரையும் வந்து புதுசா வைக்க முடியாது. ஜீனஸ் வந்து ஏற்கனவே இருக்கிற பேர தான் வைக்கணும். இந்த ஸ்பீஷீஸ் நேம் வந்து நீங்க அ தனியா வச்சுக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இங்க சென்னையில இருக்கக்கூடிய அந்த குரக்கடைல் பார்க் முதலைப்பண்ணை இருக்கு இல்லையா? அதனுடைய நிறுவனர் ரோமுலஸ் விட்டேகர். அவருடைய பெயர்ல வந்து ஒரு ஒரு சின்ன மலைப்பாம்பு இருக்கு. அதுக்கு வந்து விட்டேகர்ஸ் போவா அப்படின்னு பேரு. அதனுடைய ஜீனஸ் ஏற்கனவே தெரியும். அந்த ஸ்பீஷிஸ் நேம் மட்டும் அ விட்டேகர் அப்படிங்கிற மாரி அதுக்கு பெயர் வச்சிருப்பாங்க. இதுவே அந்த உயிரினத்தோட அந்த ஜீனஸும் தெரியல, ஸ்பீஷீஸும் தெரியலன்னா, நீங்க இந்த யாரையும் புண்படுத்தாத, யாரையும் காயப்படுத்தாத ஒரு பேர வந்து நீங்க ரெண்டுத்துக்குமே வைக்கலாம். ஜீனஸுக்கும் வைக்கலாம், ஸ்பீஷீஸுக்கும் வைக்கலாம். இப்படிதான் வந்து ஒரு ஒரு புது தாவரத்துக்கோ, இல்ல ஒரு புது உயிரினத்துக்கோ பெயரிடக்கூடிய அந்த விதிமுறை வந்து இருக்கு. இந்த உயிரினங்களுக்கு பெயரிடுதல் வந்து சர்ச்சை அ இல்லாம வந்து இருந்ததில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஆ இப்ப இன்னைக்கு வந்து ஸ்லோவேனியா, அன்னைக்கு வந்து அது ஆஸ்திரியா அப்படிங்கிற ஐரோப்பால இருக்கிற ஒரு நாடா இருந்தது. அங்க வந்து ஒரு குகையில இருக்கக்கூடிய ஒரு கண் இல்லாத அந்த ஒரு ஒரு பூச்சி வந்து ஒண்ணு இருக்கு. அத வந்து ஒரு ஆய்வாளர் கண்டுபிடிக்கிறாரு. அவருக்கு வந்து ஹிட்லர வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் அந்த பூச்சிக்கு அனாப்தால்மஸ் ஹிட்லரி அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அன்ஆப்தால்மஸ் ஹிட்லரி அப்படின்னா ஆப்தால்மஸ்னா கண்ணு. நம்ம வந்து கண் டாக்டரை வந்து ஆப்தமாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அனாப்தால்மஸ்னா கண் இல்லாத, ஹிட்லரி அப்படிங்கிறது ஹிட்லருக்கு அவர் ஒரு இது அ ஒரு புகழாரம் சூட்டுற மாதிரி ஹிட்லருக்கு ஹிட்லர் அவர் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால.
அவர் அந்த மாரி ஒரு பேர் வச்சுடுறாரு. அவர் வந்து அத அ பதிவும் வந்து பண்ணிடுறாரு. அந்த சான்சலருக்கு வந்து அவர் மேல நான் கொண்ட பிரியத்தால வந்து நான் அவருக்கு இந்த இந்த பூச்சிக்கு வந்து அவரோட பேர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு. அத வந்து யாரும் அந்த காலத்துல எடுக்கல எதிர்க்கலங்கிறதுனால இப்ப வரைக்கும் அந்த பூச்சிக்கு வந்து அந்த பேர் தான் நிலைச்சுக்கிட்டு இருக்கு. இது இது தொடர்பா அறிவியல் உலகத்துல வந்து ஒரு பெரிய விவாதமே நடக்குது. ஒரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ இந்த மாதிரி ஒரு சர்வாதிகாரி இல்ல ஒரு ஒரு இனப்படுகொலையை செய்தவரோட பெயரை வந்து நம்ம ஒரு உயிரினத்துக்கு இன்னும் வச்சிருக்கலாமா அப்படின்னு ஒரு சைடும், இன்னொரு சைடு வந்து இந்த பெயரை இந்த காரணத்துக்காக நீங்க மாத்துறீங்க அப்படின்னா நீங்க வந்து வரலாற்றை வந்து மறைக்க முயற்சி பண்றீங்க. இந்த பெயர் அப்படியே இருந்தாதான் இந்த மாதிரியும் அந்த காலத்துல இருந்தாங்கிறது வந்து தெரிய வரும் அப்படின்னு ரெண்டு சாரார் வந்து அ முட்டி மோதிட்டு இருக்காங்க. ஹிட்லர் மட்டும் இல்ல, அந்த காலத்துல முசோலினி இருந்தார் இல்லையா, இத்தாலியை சேர்ந்த சர்வாதிகாரி, அவர் பேர்லயும் வந்து ஒரு ஒரு பூச்சிக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. அந்த பூச்சிக்கு பேர் வந்து ஹைபாப்டா முசோலினி அப்படிங்கிறது தான். ஆஹ் சரி, இந்த மாதிரி சர்வாதிகாரிகள் பேர்ல மட்டும்தான் வந்து ஆஹ் பூச்சிகளுக்கு பேர் வைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா, நம்ம அர்னால்டு இருக்கார் இல்லையா, அவர் பேர்ல வந்து ஒரு பூச்சி இருக்கு. அந்த பூச்சியோட பேர் வந்து மெகா பிராஃபோடிபோரா அர்னால்டி. அது அந்த ஒரு மூணு எம்எம் அந்த மாதிரி ரொம்ப சின்னதாக கிட்டத்தட்ட ஒரு பேனோட அளவுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பூச்சி வந்து அதனுடைய கால்கள் வந்து அந்த உடம்புல சேர்ற இடம் வந்து நல்லா தசைப்பிடிப்பா இருக்கிற மாதிரி மஸ்குலரா அர்னால்டு மாதிரி இருக்கிறதுனால அதை கண்டுபிடிச்சவர் வந்து அந்த மாதிரி அர்னால்டி அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பேர் வச்சுட்டாரு. ஆஹ் நடிகர்கள் மட்டும் இல்ல, பாடகர்கள், உலகத்தின் பிரபல பாடகர்கள் beyonce பேர்ல வந்து ஒரு பூச்சி இருக்கு. அந்த பூச்சிக்கு பேரு ஸ்கேப்டியா beyonce. ஆஹ் taylor swift பிரபலமான பாடகர், அவர் பேர்ல வந்து ஒரு ஒரு மரவட்டை இருக்கு, நன்னாரியா ஸ்விஃப்டே அப்படிங்கிறது தான் வந்து அதோட பேரு. ஆஹ் இந்த மாதிரி வந்து உலகம் ஃபுல்லா அவரவர்கள் வந்து அந்த புதுசா கண்டுபிடிக்கக்கூடிய தாவரத்துக்கோ இல்ல அந்த பூச்சிக்கோ வந்து ஆஹ் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு பேர், அந்த பேர் வந்து அந்த பூச்சியினுடைய ஒரு குணாதிசயம், பூச்சியினுடைய உயிரினத்தோட குணாதிசயத்தை வெளிப்படுத்துறதாகவும் இருக்கலாம். சில நேரத்துல இந்த மாதிரி அவங்களுக்கு பிடித்த பாடகர்கள், நடிகர்கள் இந்த மாதிரி வந்து பேரா கூட வைக்கலாம். ஆஹ் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து திருப்பதியில ஒரு ஒரு குளத்துல வந்து ஒரு புது வகையான ஒரு பாசி ஒண்ண வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பாசிக்கு வந்து அவங்க வச்ச பேர் வந்து ஐயங்காரியல்லா திருப்பதியன்சிஸ் தேசிகாச்சாரி. இதுதான் வந்து அந்த பேர். இப்போ வரைக்கும் நீங்க நெட்ல போய் இந்த ஸ்பெல்லிங்கை போட்டீங்க அப்படின்னா algae டேட்டாபேஸ், உலகத்தினுடைய இந்த பாசிக்காக அவங்க மெயின்டைன் பண்ற ஒரு டேட்டாபேஸ்ல வந்து இந்த பெயர் இருக்கு. எப்படி வந்து இன்னும் நம்ம ஊர் ஆட்கள் வந்து நம்ம அரசியல்வாதிகள் பேர்ல இன்னும் உயிரினத்துக்கும் வந்து பெயரிடாம இருக்காங்களா அப்படின்னு பெயரிடாம இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆஹ் நாளைக்கு வந்து புதுசா ஒரு ஒரு பாசியோ இல்லை ஏதாவது ஒரு உயிரினத்தையோ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு வந்து புரட்சி தலைவியே அம்மாயென்சிஸ், கலைஞரே கருணாநிதி என்சஸ், நரேந்திர மோடி என்சஸ்ன்னு கூட பேர் வைக்கலாம். ஆனா அப்படிலாம் பேர் வைக்கிறதுக்கு முதல்ல நாம வந்து உயிரினங்களை கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து அறிவியலுக்கு வந்து நாம முதலீடு பண்ணணும். அறிவியல் படிக்கிறவங்களை வந்து ஊக்குவிக்கணும். எங்க என்ன மக்களே, வாசுகி பாம்பை பத்தியும் இன்னும் சில அ, சுவாரஸ்யமான அறிவியல் பெயர்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி இன்னொரு காணொலியில அ, இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சேப்பியன் சங்கத்திலிருந்து ஹாலாஸ்யன்.